TNPSCக்கு பொது தமிழ் முக்கியமான கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். தேசிய கவி என்று போற்றப்படும் கவிஞர் யார்? பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. ஆன்சர் பாரதியார். பாரதியார் அவர்கள் மதுரையில் ஆசிரியராக பணியாற்றிய பள்ளியின் பெயர் என்ன? நேதாஜி மேல்நிலைப்பள்ளி, சேதுபதி உயர்நிலைப்பள்ளி, மதுரை மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி, காந்திஜி உயர்நிலைப்பள்ளி. ஆன்சர் சேதுபதி உயர்நிலைப்பள்ளி. பின்வரும் பத்திரிகைகளில் பாரதியார் உதவி ஆசிரியராக பணியாற்றிய பத்திரிகையின் பெயர் என்ன? Chakravartini, Swadesamitran, India, New India. Answer Swadesamitran. இது உதவி ஆசிரியராக பணியாற்றினார். அடுத்த கொஸ்டின், பாரதியார் ஆசிரியராக பணியாற்றிய பத்திரிகையின் பெயரை கூறுக. Chakravartini, Vande Mataram, Navajivan, Navasakthi. Answer Chakravartini, option A தான் சரி. பின்வரும் நூல்களுள் பாரதியாரால் எழுதப்படாத நூல் எதுன்னு கேட்குறாங்க. கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், எதிர்பாராத முத்தம். ஆன்சர் எதிர்பாராத முத்தம், டி தான் கரெக்டு. அடுத்த கொஸ்டின், பைந்தமிழ் தேர்ப்பாகன் அவனொரு செந்தமிழ் தேனி சிந்துக்கு தந்தை என்று பாரதியாரை புகழ்ந்த கவிஞர் யார்? பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், கண்ணதாசன், கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. ஆன்சர் பாரதிதாசன். தேசிய கவிஞர் பாரதியார் அவர்கள் பிறந்த ஊரின் பெயர் என்ன? பனையூர், எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி, திருவள்ளூர். எட்டயபுரம் ஆன்சர். பின்வரும் நூல்களுள் பாரதியார் அவர்களால் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்ட நூல் எது? பகவத்கீதை, ராமராமாயணம், சக்கரவர்த்தி திருமகன், மகாபாரதம். ஆன்சர் பகவத்கீதை. பின்வரும் கவிஞர்களில் கனக சுப்புரத்தினம் என்ற இயற்பெயரை கொண்டவர் யார்? பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், முடியரசன். ஆன்சர் பாரதிதாசன். புரட்சி கவிஞர் என்று அழைக்கப்படும் கவிஞர் யார்? பாரதியார், பரிதிமாற் கலைஞர், பாரதிதாசன், உவே சாமிநாத ஐயர். ஆன்சர் பாரதிதாசன். அடுத்த கொஸ்டின், பாரதிதாசன் அவர்கள் தமிழை தவிர பின்வரும் மொழிகளுள் எவற்றில் புலமை பெற்றவராக இருந்தார்? Sanskrit, Urdu, French, Malayalam. Answer French. Bharathiyar முன் பாடப்பட்ட எப்பாடல் கனக சுப்புரத்தினம் அவர்களை பாரதிதாசன் என்று தமிழுக்கு அறிமுகப்படுத்தியது? காணி நிலம் வேண்டும் பராசக்தி, அச்சமில்லை அச்சமில்லை, செந்தமிழ் நாடென்னும் போதினிலே, எங்கெங்கும் காணினும் சக்தியடா. இந்த நாலில் ஆப்ஷன் டி தான் கரெக்டு. எங்கெங்கும் காணினும் சக்தியடா, இதுதான் அவரை பாரதிதாசன் என்று தமிழுக்கு அறிமுகப்படுத்தியது இந்த பாடல். பாரதிதாசன் அவர்களால் படைக்கப்பட்ட எந்த நூலுக்கு சாகித்ய அகாதமி பரிசு வழங்கப்பட்டது? பிசிராந்தையர், பாண்டியன் பரிசு, கண்ணகி புரட்சி காப்பியம், மணிமேகலை வெண்பா. ஆன்சர் பிசிராந்தையர்.